ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி குடைமிளகாய் chutney, capsicum chutney எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து 3 டீஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு 2 டீஸ்பூன் வெள்ளை உளுந்த பருப்பை எடுத்துக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிட்டு அதுவும் நல்லா வதங்கின பிறகு காய்ந்த மிளகாய் ஒரு 5 to 7, 5லேருந்து 7 மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ட் போட்டு ஒன்றா தான் வதக்க போகிறோம். அதனால லைட்டாக வதக்கினா போதும். அடுத்தது 4 பல் பூண்டும் ஒரு 4 துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. சின்ன பீஸாக இஞ்சி, அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது பெரிய வெங்காயத்தை விட. மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறது நல்லது உடலுக்கு. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கேப்சிகம், ஒரு கேப்சிகம் இருக்குது, அதை நல்லா கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த capsicum chutney செம டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. குடைமிளகாயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு தக்காளி, அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இது வந்து இட்லி, தோசை, பொங்கல், ரவா தோசை, ஆனியன் தோசை எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக செம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒரு ஹெல்த்தி chutney கூட, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்தது தேங்காய் வந்து 1 கப் சேர்த்துருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் தேங்காய் வதக்கக்கூடாது, லைட்டாக வதக்கிட்டு நீங்கள் அரைக்கலாம். அந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க.
நம்ம அதனால தான் உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் கொஞ்சம் லைட்டாக ஆரம்பத்துலேயே வதக்கணும். வதக்கின பிறகு அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் உடனே போட்டால் தான் அடுத்து நம்ம லாஸ்ட் வரையும் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கும் போது கருகிடும். ஃபஸ்ட்டே நல்லா வறுத்துட்டோம்னா அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்கின பிறகு இதை எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்ச பிறகு உப்பும் தேவையான அளவு உப்பும் புளியும் சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா chutney ரெடி. குடைமிளகாய் chutney ரெடி. அரைச்சி எடுத்த பிறகு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை தாளித்து கொட்டினீங்கன்னா குடைமிளகாய் chutney ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.